Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தீபாவளி முன்னிட்டு ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்குது. அதில் ஒரு 3 படத்தை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் சில படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். நாளைக்கு கூட அந்த வீடியோஸ்லாம் போட்டு விட்டுறலாம். சரி வாங்க, இந்த 3 படங்களை பற்றி டீட்டெயிலாக பேசிடலாம். ஃபர்ஸ்ட் படம் the child அப்படின்னு சொல்லி கொரியன் படம். இதை பற்றி டீட்டெயிலாகவே பேசியிருக்கிறோம். பட் இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்திருக்குது. ஸோ இந்த படம் பார்க்கல அப்படின்னாக்கே ஒரு நல்ல கொரியன் ஆக்ஷன் படம். இதோட கதைன்னு எடுத்துக்கிட்டால் ஹீரோவே வந்து காசுக்காக சண்டை போட்டுன்னு இருக்கிறது, இந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் அவங்க அப்பாவை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கள் அப்பாவை கண்டுபிடிச்சே ஆகணும், எங்கள் அம்மா வேற உடம்பு முடியாமல் இருக்காங்கன்ற மாதிரி ஃபீலிங்ஸில் இருக்கிறார். அவங்க அப்பா இவனை கூட்டிகிட்டு போகிறதுக்காக அவரே உடம்பு முடியாமல் இருக்கிறாரா. ஸோ அவங்கள ஆளுங்க வந்து சார் உங்கள் அப்பா உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, வந்து பார்த்துட்டு போயிடுங்கிற மாதிரி ஹீரோவை கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இந்த ஒட்டுமொத்த படமே. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ஃபைட் அது இதுன்னு பொறுமையாக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா ஏகப்பட்ட ஆளுங்க, டேய் யாரா நீங்கள் எங்கெங்கேருந்தோ வரீங்க, எல்லாரும் என்னை போட்டு அடித்து காலி பண்ணுன்னு நினைக்கிறீங்கன்ற மாதிரி ஹீரோவுக்கே ஒன்றும் புரியாது. இல்லை ஹீரோ சண்டைக்காரர் தான், அவருக்கு வரக்கூடிய வில்லங்கங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருக்குமா, அதெல்லாம் மீறி என்னதான்டா நடக்குதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாருங்கிறதான் ஒட்டுமொத்த படமே. நல்லா போகும்பா. கொஞ்சம் எனக்கு பொறுமையாக பிக்கப் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன இன்னொரு கேரக்டர் ஏன் சம்மந்தமே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு இப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் கடைசியில் ஒரு ஆன்சரை கொடுத்துருப்பாங்க. கடைசி ஒரு குட்டி ட்விஸ்ட் கூட வச்சுருப்பாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல கொரியன் படம். ஸோ நிறைய பேர் கொரியன்லேயே பார்த்துருப்பீங்க. தமிழ் டப்பிங் வந்தால் தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ வந்துருச்சு, தாராளமாக பார்த்து விட்டுருங்க. ரெண்டாவது படத்துக்கு வரேன். நம்ம தலைவன் டோனிஜா படம். எஸ், சின்ன வயசில் டோனிஜா படங்கள்லாம் பார்த்து வளர்ந்தவன்டா நான். தமிழ் டப்பிங்கில் கும்கி வீரன், அதுலும் அவருடைய ஸ்டெப்லாம் நல்லா மைண்டில் இருக்குது. எக்ரி இப்படி ஒன்று அடிப்பார், அப்படியே காலை எக்ரி ஒன்று பஞ்சு விடுவார். அதெல்லாம் அவருடைய ஸ்டைலு. அவருடைய படம் ஒன்று திடீர்னு தமிழ் டப்பிங்கில் ஹாட் ஸ்டாரில் பார்க்கும்போது ஆஹா பார்த்துடலாம் போல இருக்குது, பழைய ஞாபகங்கள்லாம் வந்து அதே மைண்ட் செட்டில் அப்படியே ட்ரை பண்ணுது. இதில் கொஞ்சம் கதையெல்லாம் வச்சிருக்கிறார். ஏன்னா தலைவன் வழக்கமாக கதைலாம் வைக்க மாட்டார். சிம்பிள், ஒன்று ஊர்லேருந்து புத்தர் சிலையை தூக்கிட்டு போயிடுவாங்க, இல்லை ஊர்லேருந்து யானையை தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்மால் கிளைமேக்ஸில் யானை தந்தத்தை பார்த்து அப்படியே தந்தத்தை கையில் வச்சுன்னு ஒன்று அடிப்பார். டோனிஜா படம் அது ஒரு மாதிரி கனெக்ட் ஆனதா. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கதையெல்லாம் இருக்குது. ஓப்பனிங்கே தலைவன் குடும்பம் மொத்தமாக காலி ஆகிடுச்சே, வில்லனை பழிவாங்க வந்துட்டாரு, இதுக்கு மேலே என்னப்பா கிளைமேக்ஸே ஓப்பனிங்கில் தூக்கி வச்சிருக்கிறீங்களான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கிளை கதைகளாக சில விஷயங்கள்லாம் பண்ணி அதுக்கு நடுவில் என் குடும்பத்தை கொண்டவங்களை பழி வாங்குறதுக்காக நம்மால் கிளம்புறது, அதுக்கப்புறம் அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஆக்ஷன். இப்போ ப்ரூஸ்லினா சிம்பிளாக அடிக்கிறது, ஜாக்கி சான்னா காமெடி கலந்து ஃபைட் போடுறது. இவரோட ஃபைட்டிங்கே ஒரு தினுசாக இருக்கும். கேமராவை 360 டிகிரியும் திருப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கு நடுவில் இவர் சண்டை போடுவார். ஸோ இவரோட ஸ்டைல் எனக்கு ஒரு மாதிரி நல்லா பிடிக்கும். நிறைய 90s கிட்ஸ்க்குமே அவருடைய ஸ்டைல் பிடிக்கும். ஸோ அப்படி ஒரு டோனிஜா படம் பார்க்கணுன்னா பாருங்கள், அதே டெம்ப்ளேட்டில் தான் இருக்குது. ஸோ அதை தாண்டி பல படங்கள் கொடூரமெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது டோனிஜா படம் ஒன்று பார்க்கணும், அவருடைய ஸ்டைலை திரும்ப ஒன்று பார்க்கணும்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. தலைவனுக்கு கதெல்லாம் தேவையில்ல, ஒரு காரணம் மட்டும், அவர் சண்டை போகிறது ஒரு காரணத்தை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா வரும், அவ்வளோதான். மனசு எகிரி எகிரி ஏர்லேயே பறந்துக்கிட்டு அடிப்பார். சரி, மூணாவது படத்துக்கு போவோமா? Hitman 2. அதாவது இதோடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக மாவீரன் அந்த டைமில் அதுலேயும் இதே மாதிரி காமிக் ஆர்டிஸ்டாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேர் வந்துச்சு. அதனாலேயே அந்த படத்தை பார்த்தது. ஹிட்மேன் ஹேஜன் ஜூன்னு சொல்லி அதுவுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அந்த படம் எனக்கு இன்னுமே வெயிட்டாக பிடிக்கும். அதில் என்ன கான்செப்ட் அப்படின்னாக்க, ஹீரோ வந்து ஒரு வெப்டூன் ஆர்டிஸ்ட்டாக, அதாவது ஒரு காமிக் ஆர்டிஸ்ட்டாக அவர் உருவாக்குறாரு. எழுதுகிற எந்த கதையுமே ஹிட் ஆகலை. திருதுப்புன்னு அவர் வாழ்க்கையில் இருந்த விஷயத்தையே கதையாக எழுத அது மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸு. ஆஹா செம்ம கதையாக இருக்குதேப்பா உங்கள் லைஃப்லன்ற மாதிரி அந்த கதை செம்ம ஹிட் ஆகுது. அந்த கதையை படிக்கவும் இவர் வாழ்க்கையில் இருந்திருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாம் இவரை பழி வாங்குறதுக்கு வராங்க. டேய் நீ இன்னும் சாவலியாடா, உசுரோட தான் இருக்கியாடான்ற மாதிரி எல்லாரும் வீடு தேடி வந்து இவர் அடிக்க வராங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்கிறது ஃபஸ்ட் பார்ட்டு. இதில் திரும்பவும் ஒரு கதையை எழுதணும்னு பண்ணுறாரு. இப்போ ஆல்ரெடி ஒரு மிச்சம் வச்ச வில்லனுங்கள்லாம் திரும்ப வரவும் இவர் இந்த வெப்டூன் வரைகிறாரு. அதனால் வரக்கூடிய சில வில்லங்கங்கள்ன்ற மாதிரி இதுலேயும் ஜாலியாக கூட்டு போவாங்க. ஃபஸ்ட் பார்ட் அளவுக்கு இதில் பயங்கரமான எனக்கு காமெடி ஒர்க் ஆகலை. பட் அங்கே இங்கே நல்லா தான் இருந்துச்சு. சில அந்த ஒரு ஐடியா வந்து அந்த வெப்டூனை வச்சு வரக்கூடிய சில வில்லங்கமான பிரச்சனை அது நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் வில்லன் வரக்கூடிய காரணம் அவர் சைடான காரணம் வந்து ஓகேவாக இருந்துச்சுப்பா. எனக்கு அந்த கிளைமேக்ஸ் ஒரு ஆஃப் அன் அவர் ஏரியாங்கிறது அதில் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அந்தளவுக்கு இதில் இல்லை. ஆனால் அங்கங்கே நல்லாவே சிரிப்பு வந்துச்சு. தமிழ் டப்பிங்கு ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு வாய்ஸ் ஒன்று வரும், ஹேய் என்னடா வாய்ஸ் அது அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் தமாசா தான் கூப்பிட்டு போனாங்க. ஸோ அங்கே இங்கே உங்களுக்கு காமெடி ஒர்க் ஆகும். ஃபஸ்ட் பார்ட்டு பயங்கரமாக இருக்கும், அது பார்க்கலன்னா தாராளமாக பாருங்கள். இது அந்தளவுக்கு இல்லைனாலும் போர் அடிக்காமல் போகும். ஒரு ஜாலியான டைப் பாஸ் மூவி ட்ரை பண்ணலாம். எனக்கு ஹிட்மேன் படம் பிடிக்குங்கிறதுனால அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆனதுனால இந்த படத்தையும் என்ஜாய் பண்ணி பார்த்தேன். இன்னும் அடுத்தடுத்து ஏகப்பட்ட படங்கள் இருக்குதுப்பா, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அடுத்தடுத்து வீடியோஸை போட்டு விட்டுறேன். நீங்கள் என்ன பிளான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன படம் பார்க்கலாங்கிற முடிவில் இருக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். சோடாபுடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.